அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் சுய ஜாதகங்களில் மாந்தி கிரகம் எந்த இடத்தில் எந்த பாவகத்தில் இருந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும், லாட்டரி யோகம் கிடைக்கும், புதையல் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய சுய ஜாதகங்களில் ராசி அம்ச கட்டங்களில் சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்கள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும், கண்டிப்பாக இடம் பிடிச்சிருக்கும். இதில் மாந்தி என்கின்ற கிரகம் ராசி நவாம்சங்களில் ஏதாவது ஒரு பாவகத்தில் கண்டிப்பாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேருடைய ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாந்தி கிரகத்தை வந்து குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. நிறைய ஜாதகங்களில் இந்த மாந்தி கிரகம் வந்து குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாந்தி கிரகம் குறிப்பிடலைன்னா அப்போ அவங்களுக்கு வந்து மாந்தி கிரகமே இல்லையா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் கண்டிப்பாக மாந்தி கிரகம் இருக்கும். அது இல்லாமல் எந்த ஒரு மனித ஜாதகம் கிடையாது. அப்போ இந்த மாந்தி வந்து அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். இது சனி பகவானுடைய உபகிரகம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி காலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த குளிகன் என்பதை குறிக்கக்கூடிய கிரகம்தான் இந்த மாந்தி கிரகம். அப்போ மாந்தி இல்லாமல் எதுவும் இல்லை. அப்புறம் எதுக்கு அந்த குளிகன் சொல்லி அங்கே போடணும்? அந்த காலண்டரில் ஏன் போட்டிருக்கணும்? அதை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ எல்லாத்துக்கும் யமகண்டம் போடுறாங்க, குளிகை நேரம் போடுறாங்க, நல்ல நேரம் போடுறாங்க. ஆனால் அந்த குளிகை நேரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் மாந்தி நேரம். அந்த மாந்தி நேரம் எதை குறிக்கின்றது? நம்மளுடைய சுய ஜாதகங்களில் எந்த பாவகத்தில் இருந்தால் அந்த மாந்தி கிரகம் என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஜாதகங்களில் வந்து இந்த மாந்தி கிரகம் குறிப்பிடப்படுறதில்லை. இப்போ கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாந்தி கிரகத்தை மையப்படுத்தியே அங்கே ஜோதிடம் பார்க்குறாங்க. இந்த மாந்தி கிரகத்துக்கு முன்னுரிமை தராங்க. அந்த அளவுக்கு இந்த மாந்தி கிரகத்தை வச்சு அங்கே வலுவான ஜோதிட சாஸ்திரங்கள் எழுதப்பட்டு பலாபலன்கள் ஜாதகர்களுக்கு நிர்ணயிக்கிறாங்க. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பலன்கள் எது, கெடு பலன்கள் எது, எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாள் குறித்து அவர்கள் செய்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக நல்லதிலேயே முடியுதான். அப்போ இந்த மாந்திக்கு வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இங்கே சில இடங்களில் சில ஜோதிடர்கள் வந்து அந்த மாந்தி கிரகத்தை வந்து வச்சு பலன்கள் சொல்கிறாங்க. இந்த இடத்துல மாந்தி இருக்குது, இந்த இப்போ வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்குதுப்பா, இந்த இடத்துல அந்த மாந்தி கிரகம் சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாதனால கண்டிப்பாக ஜாதகர் சில வாக்குகளை வந்து மாற்றி மாற்றி பேசுவார், எடுப்பார், அவருடைய முகங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் விகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பலன்கள் சொல்லுவாங்க.
அப்போ மாந்திக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ 12 பாவங்களையும் இந்த மாந்தி இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அப்போ மாந்தி இல்லாமல் ஜோதிடம் இல்லை. மாந்திக்குன்னு ஒரு கணித சாஸ்திரமே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவை நான் வந்து வெளியிட்டிருக்கிறேன். இப்போ இந்த மாந்தி கிரகம் வந்து 12 பாவங்களில் 8ஆம் பாவகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோக பலன்களை செய்யும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். 8ஆம் பாவகத்தில் இருந்தால் எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் நீங்கள் இருக்கலாம். அந்த ராசியிலிருந்து 8ஆம் இடமாகவோ அல்லது லக்னத்திலிருந்து 8ஆம் இடமாகவோ நீங்கள் எந்த ஒரு பாவகத்தை எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த பாவகத்தில் 8ஆம் பாவகத்தில் இந்த மாந்தி இருந்தால் அவர்களுக்கு சுப பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அசுப பலன்களும் இருக்கும். ஆனால் அசுப பலன்களே தவிர்க்கப்படக்கூடிய கட்டாயமெல்லாம் இருக்குது அப்படின்னு என்னன்னு கேட்டால், இப்போ குருவினுடைய பார்வை 5, 7, 9ஆம் பார்வை அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மாந்தியின் மீது விழுந்தால் அந்த பாவகத்தின் காரகத்துவங்கள் வலுப்பெற்று சிறப்புறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வளர்புறை சந்திரனுடைய பார்வை அந்த மாந்தியின் மீது விழுந்தால் கண்டிப்பாக அந்த 8ஆம் இடம் புனிதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சுக்கிரன், புதன் இந்த இரு கிரகங்களுடைய பார்வையும் அந்த மாந்தியின் மீது விழுந்தால் கண்டிப்பாக அந்த பாவகம் புனிதப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த கிரகங்களுடைய இணைவோ அல்லது சுப பார்வையோ கண்டிப்பாக மாந்தியின் மீது விழுந்தால் அந்த 8ஆம் பாவகம் சொல்கின்ற அந்த ஆயுள் சுபபலன் பெறும், வலிமை பெறும். அதே சமயத்தில் 8ஆம் இடம் சொல்கின்ற வம்பு வழக்குகள் தீரும், பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி 8ஆம் இடம் சொல்கின்ற அதிர்ஷ்ட யோகங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் காக்கப்படும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த 8ஆம் பாவகத்தில் மாந்தி இருந்து அந்த சுப கிரகங்களுடைய பார்வை விழுந்தால் அந்த ஜாதகரினுடைய வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் அவர் ஒரு மாபெரும் அதிர்ஷ்டத்தை சந்திப்பார்னு வேற சொல்கிறாங்க. ஒரு லாட்டரி யோகம் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். எந்த விதத்திலாவது ஒரு லாட்டரியில் வந்து அவர் பரிசை வந்து வெல்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய சுய ஜாதகங்களில் 8ஆம் இடத்துல மாந்தி கிரகம் இருந்தால் அந்த மாந்தி கிரகத்தை இந்த சுப கிரகங்கள் பார்வை செய்தால், சுப கிரகங்களோடு இணைவு பெற்று அந்த 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் அவர் அந்த புதையலை பெறுவார். அந்த புதையல் இருக்கக்கூடிய ரகசியங்களை அவர் தேடி கண்டுபிடிப்பார் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. அப்போ அவருக்கு வந்து அவர் வந்து அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணித்தாலும் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து இவர் கையில் அகப்பட்டு விடும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? அப்போ இவர் எந்த பதவியை குறிவைக்கின்றாரோ அந்த பதவி அவருக்கு கிடைக்கும் என்கின்றார்கள். எந்த பதவியின் மீது புகழ் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதன் மூலயமாக அவருக்கு புகழ் கிடைக்கும் அப்படிங்கிற வேற சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சுய ஜாதகங்களில் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல மாந்தி இருந்து அந்த மாந்தி கிரகத்தை சுபகிரகங்கள் பார்வை செய்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பை அவர் பெறுவார். அதிர்ஷ்ட யோகம் அவருக்கு நிச்சயம் உண்டு, லாட்டரி யோகம் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. அப்போ யோக பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற போது நிறைய பண சம்பாத்தியங்கள் அவர்கிட்ட இருக்கும். அதன் மூலயமாக சகல ஐஸ்வர்யங்களையும் அவர் அடைந்தே தீர்வார் அப்படின்றது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. அதே மாதிரி இந்த 8ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் உழைக்காம எப்படி பணம் சம்பாதிக்கிறது? ஆமாம், உண்மைதான். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல புதையல் கிடக்குதான்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்தால் அப்போ உழைக்காமல் சம்பாதிக்கிறது அதுவும் தான். அதே மாதிரி லாட்டரியே எடுத்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நமக்கு ஒரு பரிசு கிடைக்கும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும் உழைக்காமல் தேடி போகிறது தான், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி தான். இப்போ அந்த வியாபாரத்தை பண்ணுறவங்க கூட மேல் நோகாமல் அந்த வியாபாரத்தை பண்ணி சம்பாதிக்கக்கூடியவங்க தான். அதில் ஏதாவது கஷ்டம் இருக்குதா? அதில் ஒரு கஷ்டமும் கிடையாது. அதே மாதிரி தான் கஷ்டம் இல்லாமல் உடல் உழைப்பு இல்லாமல் யாரெல்லாம் ஒரு வேலை செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உழைக்காமலே சம்பாதித்து வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கின்றவர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கின்ற மாந்தி உதவியாக இருப்பார். சுப கிரகங்களின் பார்வைகள் இருந்தால் மட்டுமே. அவ்வாறு சுப கிரகங்களுடைய பார்வைகள் இல்லை, மாந்தி தனித்து இருக்கின்றார், எந்த ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வை விழாமல் இருந்தால் கண்டிப்பாக அவர் லஞ்ச லாவண்யங்களில் அதிகமாக அந்த ஜாதகர் ஈடுபடுவார். லஞ்ச லாவண்யங்களில் அதிகமாக ஈடுபட்டு நிறைய லஞ்சம் வாங்கி பணத்தை குவி குவி என்று குவித்து விடுவார். இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த பணத்தை கொண்டு போய் ஒளிச்சு வைக்க போவார். அங்கேருந்து அது நிறைஞ்சிருச்சுன்னா அந்த பெட்டி நிறைஞ்சிருச்சுன்னு இன்னொரு பெட்டியில் பணத்தை லஞ்சத்தை வாங்கிட்டு இன்னொரு இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வைப்பார். இப்படி லஞ்சம் வாங்கிட்டு ஓடி ஓடி ஒளிச்சு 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 பணத்தை சேர்த்து வச்சிருவார். ஒரு நாள் கண்டிப்பாக அகப்பட்டு அவருடைய சொத்து பத்துக்கள், அதாவது உழைச்சி சம்பாதிச்ச சொத்து முதல் கொண்டு அவர் இழக்க நேரிடும். தன் வாழ்நாளில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச சொத்தை கூட நீ லஞ்சம் வாங்கித்தான் இந்த சொத்தையெல்லாம் நீ சேகரித்த சம்பாதிச்ச அப்படின்னு சொல்லி அவரை ஒரு பிடிவாரண்டு போட்டு பிடிச்சு கொண்டு போய் அடைக்க வேண்டியதான். பறிமுதல் கண்டிப்பாக நடக்கும். அவருடைய வேலை, அவருடைய பட்டம், பதவி, புகழ் அம்புட்டும் பறிக்கப்பட்டு விடும். அப்போ லஞ்ச லாவண்யங்கள் 8ஆம் இடத்துல மாந்தி இருக்கின்ற போது அதிகமாக ஈடுபட வைப்பார். அதே சமயத்தில் மாட்டவும் வைத்து விடுவார். இது நமக்கு தேவையா?
சுபகிரகங்களின் பார்வைகள் இருந்தால் கண்டிப்பாக அவர் தப்பித்து விடுவார் என்றும் சொல்கின்றார்கள். ஆமாம், நாமளே யோசனை பண்ணிப்போம். சில பேர் வந்து இன்றைக்கும் பெரிய பண முதல்கள் எல்லாம் மாற்று வழியில் பணம் சம்பாதிச்சு நம்ம கண்ணு முன்னாடியே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மாட்ட மாட்டாங்க. ஆனால் பெரிய இடத்துகளுக்கும் மேல் இடத்துகளுக்கும் அவங்கள பற்றி தெரியும். ஆனாலும் அவங்க அதை கண்டுக்கிற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சுபகிரகத்தினுடைய வலிமை இருக்குது, பார்வை இருக்குது, அவங்கள தப்ப வைக்கிற கூட வழி இருக்குது. அதனால் மேலிடமே அவங்கள வந்து தப்ப வச்சு பாதுகாத்து கொண்டு போய் எங்கேயாவது அவங்கள சுதந்திரமாக நடமாட விட்டுரும். அந்த மாதிரி நிறைய நம்ம நியூஸ்கள்லாம் படிச்சிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் வந்து இன்றைக்கு லஞ்ச லாவண்யங்களில் ஈடுபட்டு மோசடி பண்ணிட்டு எத்தனையோ பேர் வெளிநாட்டில் வந்து பதுங்கி வாழ்கிறாங்க. பதுங்கி வாழலை, தெரிஞ்சே வாழ்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியான ஒன்று. அவங்களுக்கெல்லாம் இந்த 8ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் அந்த வேலையை கண்டிப்பாக செய்யும். புரியுதுங்களா? அப்போ இந்த 8ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் செய்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி பெண்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது ஒன்று உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் ராகு கேதுக்களோட சேர்ந்திருந்து தேய்பிறை சந்திரனோட எல்லாம் 8ஆம் இடத்துல இணைஞ்சு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகரை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிருமாம். வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் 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 என்று நொந்து நூலாகி விடுவார். ஒரு வழியிலும் கூட அவரால் முன்னுக்கு வர முடியாது அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. அதே மாதிரி விபத்து கண்டங்களை கண்டிப்பாக அந்த ஜாதகர் சந்திச்சே தீர்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடத்துல மாந்தி இருந்து சுபகரங்களுடைய பார்வைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாங்கல்யத்திற்கு பங்கம் இழைத்து விடும், அந்த தோஷத்தை கண்டிப்பாக உருவாக்கிவிடும். இப்போ தெரியுங்களா மாந்தியோட கிரகத்தினுடைய வலிமை என்ன அப்படின்னு சொன்னி. அப்போ இந்த மாந்தி கிரகத்தை பற்றி கண்டிப்பாக ஜோதிடத்தில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இனிமேல் நம்ம எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் இந்த மாந்தி கிரகம் எந்த பாவகத்தில் இருக்குது, அதனால் நமக்கு என்ன லாப நஷ்டங்கள், என்ன பலாபலங்கள் கிடைக்கும், எதிர்காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எப்படி வாழ்வோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சு நாம் ஒரு காரியத்தில் இறங்கினோம் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த மாந்தி கிரகத்தினுடைய மகிமை தெரிந்தவர்கள் கண்டிப்பாக அதனுடைய பலாபலங்களையும் தெரிந்து செயல்பட வேண்டும். அவ்வாறு செயல்பட்டால் நல்ல பலனே கிடைக்கும். தீய பலன்களிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். அப்போ மாந்தி நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். அவர் இருக்கின்ற இடத்தில் சுபகிரகங்களின் இணைவுகள் இல்லாமல் இருந்தோ பார்வைகள் இல்லாமல் இருந்தோ இருந்தால் கண்டிப்பாக அசுப பலன்கள் நடந்தே தீரும். அதை விடுத்து சுபகிரகங்களான குரு, புதன், சுக்கிரன் இவர்களோடு இணைந்து வளர்படை சந்திரனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்நாளில் கண்டிப்பாக ஆக ஓஹோ என்று கண்டிப்பாக வாழ்ந்தே தீர்வார். வசதி வாய்ப்புகள் கண்டிப்பாக அவருக்கு கிடைத்தே தரும். அதுவும் 8ஆம் இடத்தில் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? உங்களுடைய சுய ஜாதகங்களில் இந்த மாந்தி கிரகத்தை பற்றி கண்டிப்பாக ஒரு ஆய்வு செய்து பாருங்க.
நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் ஜாதகம் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாந்தி கிரகம் இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலன்கள் நமக்கு அவசியம் தேவைப்படும். அது வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி மாந்தி இல்லாமல் இருந்தாலும் அது எப்படி அப்படின்னு நீங்கள் ஜோதிடத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இது ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்போ மாந்தி வந்து எந்தெந்த பாவங்கள் இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். ஆனால் 8ஆம் இடத்தில் மட்டும் இந்த மாந்தி இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் இதைவிட தெளிவான பதிவாக நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.